அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயலட்சுமி விஷயத்துல சீமானுக்கு கயல்விழி வழங்கியிருக்கக்கூடிய அறிவுரையை குறித்து தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சீமான் விஜயலட்சுமி வழக்கு அப்படின்றது முடிவுக்கு வராத ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் வந்து நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருந்த கயல்விழி தற்போது நாள்தோறும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கர்நாடகாவுக்கு போயிட்டு செட்டில் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போன விஜயலட்சுமி நாள்தோறும் சீமானை குறித்த ஏதாவது வீடியோவை தற்போது வெளியிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே திமுகவுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய கபிலன் கரிகாலன் தான் அப்படின்னு விஜயலட்சுமியை பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் வீடியோவில் பேசிட்டு இருக்கும்போது ஒளறி கொட்டியிருந்தாங்க. சீமானோட பிரச்சனை அப்படின்னா சீமானை குறித்து பேசுங்க, இல்ல அவரோட கட்சியை குறித்து பேசுங்க, எதனாலடா என்ன இழுக்கிறீங்க அப்படின்னு கபிலன் கரிகாலன் அப்படின்னு பேரை சொல்லியே பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி திட்டியே இருந்தாங்க. இந்த அளவுக்கு விஜயலட்சுமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க இந்த திமுக கைக்கூலிகள். இந்த விஜயலட்சுமி இவ்வளோ பிரச்சனை பண்றாங்களே, இது குறித்து அன்னைக்கு கயல்விழி ஏதாவது சீமானுக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பல நாட்களாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஒரு நெறியாளர் தற்போது சீமான் இடத்துல கேட்டிருந்தாங்க. அதுக்கு சீமான் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட மனைவி கயல்விழி எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரே அறிவுரை என்ன அப்படின்னா, நாட்டில் எவ்வளவோ பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணெல்லாம் விட்டுட்டு இது எதுக்கு நீ தேர்ந்தெடுத்த அப்படின்னு, எதுக்கு இவ கூட பழகின அப்படின்னு மட்டும்தான் என்னை திட்டினாங்களே தவிர மற்றபடி இந்த விஷயத்தில் கயல்விழிக்கு என் மேலே நிறைய நம்பிக்கையும் மரியாதையும் இருக்குது அப்படின்னும், கடந்த காலங்களில் இருந்தது குறித்து கயல்விழி ஒருபோதும் என்னை கேள்வி எழுப்பதில்லை, இப்போ நான் அவளுக்கு உண்மையாக இருக்கேன்னா அதை மட்டும் தான் கயல்விழி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னா சீமானுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சீமான் ரொம்ப வெளிப்படையாக நம்மிடம் பகிர்ந்திருந்தாரு. இந்த ஒரு வீடியோ தான் தற்போது ட்விட்டரில் அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் முழுக்க இந்த ஒரு அறிவுரையாக வழங்குவாங்க, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு மனைவி வேணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இதை நெகட்டிவ் கமெண்ட்ஸாக மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. கயல்விழி கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரை அப்படின்றது வேற கோணலில் பார்க்காம இவங்க பார்த்தீங்கன்னா சீமான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு கயல்விழி துணை போறாங்களோ அப்படின்னு வேறு ஒரு கோணலில் தற்போது இந்த ஒரு பிரச்சனையை திசை திருப்ப ஆரம்பிச்சிருக்காங்க திமுகவுடைய கைகூலிகள். மேலும் இந்த ஒரு விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.